அனைவருக்கும் வணக்கம். பிரச்சனைகளை எதிர்கொள்வது எப்படி என்பது பற்றி இன்று பார்க்கலாம். ஒருவர் சொல்வது அல்லது செய்வது மற்றவருக்கு பிடிக்கவில்லை என்றால் அல்லது ஏற்றுக்கொள்ளத்தக்கது இல்லை என்றால் அங்கு பிரச்சனை வருகிறது. பிரச்சனை இல்லாத இடமே இருக்காது. எல்லா இடத்திலும் பிரச்சனை இருக்கும். சரி, இந்த பிரச்சனைகளை எப்படி கையாள்வது? முதலில் நாம் பிரச்சனைகளை விட பெரிய ஆள் என்று நினைக்க வேண்டும். பிரச்சனை சின்ன சாதாரணமானது, இதை நம்மால் சமாளித்து விட முடியும் என்று நினைக்க வேண்டும். அதாவது பிரச்சனையை பெரிதாக நினைத்தால் நாம் சின்னதாகி விடுவோம். நாம் சின்னதானால் பிரச்சனை நம்மை நசுக்கி போட்டுவிடும். ஸோ பிரச்சனைகளை விட நாம் பெரிய ஆள், இதை ஈஸியாக வென்று விடலாம் அல்லது இதிலிருந்து வந்து மீண்டு விடலாம் என்று நாம் முதலில் நினைக்க வேண்டும். ஆஞ்சநேயர் கூட அவரது விஸ்வரூபத்தை காட்டிய போதுதான் சஞ்சீவி மலை அவருக்கு சின்னதாக தெரிந்தது. அதனால் தான் அதை அவர் அந்த மலையை தூக்கிச் செல்ல முடிந்தது அவரால். ஆகவே நாம் வலிமை மிக்கவர்கள், இந்த பிரச்சனையை வென்று விடலாம் என்று முதலில் நினைக்க வேண்டும். அடுத்தது தன்னம்பிக்கை அண்ட் தைரியம், இது ரெண்டும் நமக்கு இருக்க வேண்டும். கிரிக்கெட்டில் கூட பேட்ஸ்மேனை நோக்கி வீசப்படும் ஒவ்வொரு பந்தும் அவனுக்கு பிரச்சனை தான், பேட்ஸ்மேனுக்கு பிரச்சனை தான். அந்த பிரச்சனைகளை கண்டு அவன் ஓடிவிடுகிறானா? அந்த பால் அவனுக்கு வரும்போது அது எதற்காக வருகிறது? அந்த பால் அவ்வளவு அவ்வளவு வேகமாக வீசப்படுகிறது, அவனை ஆட்டத்திலிருந்தே அவுட் செய்யத்தான். ஆனால் அவற்றை கண்டு அவன் பயந்து ஓடிவிடுவதில்லை. அதையே மிகவும் சாமர்த்தியமாக அடித்து நொறுக்கி 4 ரன் 6 ரன் என்று ரன்களை எடுத்து அந்த அணிக்கு வெற்றியை சேர்க்கிறான். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்ன? தைரியம் வேண்டும். எதையும் ஃபேஸ் பண்ணுவதற்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் வேண்டும். அப்போதான் நாம் அதில் வெல்ல முடியும். மூன்றாவதாக புத்திசாலித்தனம் வேண்டும். புத்திசாலித்தனம் என்பது என்ன? ஒரு விஷயத்தை புத்தி கூர்மையுடன் அணுக வேண்டும். ஒரு முறை பனாரஸ் யூனிவர்சிட்டியை மேம்படுத்த அதனுடைய நிறுவன தலைவர் மதன்லால் மாளவியா என்பவருக்கு பணம் தேவைப்படுகிறது. அப்போது அங்கிருந்த நவாப் ஒருவரை சந்தித்து அதற்கு பொருளுதவி செய்யுமாறு மிகவும் பணிவுடன் கேட்கிறார். ஆனால் அந்த நவாப் மிகவும் கோபமடைந்து, ஒரு இந்து யூனிவர்சிட்டியை மேம்படுத்த என்னிடமே வந்து பணம் கேட்கிறாயா என்று அவரை திட்டிவிடுகிறார். திட்டுவது மட்டும் இல்லாமல் அவருடைய ஒரு கட்டத்தில் மிகவும் கோபமடைந்து அவர் காலில் இருந்த செருப்பை எடுத்து அவர் மீது வீசி எறிந்து விடுகிறார். இதை சற்றும் எதிர்பார்க்காத அவர் நிலை குலைந்து போகிறார் மதன்லால் மாளவியா.
இருந்தாலும் சுதாரித்து கொண்டு அந்த செருப்புகளை கையில் எடுத்துக்கொண்டு அங்கிருந்து வெளியேறுகிறார். வெளியேறி விடுகிறார். ஏறி நேராக மார்க்கெட்டுக்கு போய் அங்கு அந்த செருப்பை ஏலத்தில் விடுகிறார். இது நவாப்பின் செருப்பு, இதனுடைய மிகவும் விலை உயர்ந்தது, அது இது என்று சொல்லி அதை ஏலத்தில் விடுகிறார். அப்போது அங்கே நமது செருப்புகளை சாதாரண விலைக்கு, கம்மியான விலைக்கு விட்டு எடுத்து விட்டால் நம் மதிப்பு குறைந்து விடுமே என்று அங்கிருந்து அவரது ஆட்களை அனுப்பி அந்த ஏலத்தில் கலந்து கொண்டு மிக அதிகமான விலைக்கு அந்த செருப்புகளை அந்த ஏலத்தில் எடுத்து வர சொல்லி அனுப்புகிறார். அதேபோல் அவர்கள் போகிறார்கள். நிறைய நிறைய விலையை அவர்களே உயர்த்தி விட்டு அதிக விலைக்கு அந்த செருப்பு ஏலத்தில் எடுக்கப்படுகிறது. இப்போது மாளவியாவுக்கு பணம் கிடைத்து விடுகிறது. நவாபின் முகத்தில் அசடு வழிகிறது. ஆனால் புத்திசாலித்தனமாக செயல்பட்டு இந்த பிரச்சனையை கையாண்ட மாளவியாவிற்கு அவரது முகத்தில் பிரகாசம் தெரிகிறது. ஸோ ஆகவே நமது புத்திசாலித்தனத்தால் பிரச்சனைகளை சில இடங்களில் வென்றெடுக்க வேண்டும். செய்கிறோமா? அப்படி சிந்திக்க வேண்டும்.